எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான இந்த நேரத்திலும் தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை அவர் ஆசீர்வதித்து நடத்துவாராக. தேவனுடைய ஜனங்கள் தேவனுக்காக எழும்ப வேண்டிய ஒரு காலம். ஒரு காலத்தில் நானும் நீங்களும் தேவனை அறியாமல் பாவத்திலே பாவத்தின் அடிமைத்தனத்தில் வாழ்ந்தோம். சாத்தானின் பிடியில நாங்கள் வாழ்ந்தோம். இந்த உலக வழக்கத்தின்படி நாம் நடந்து கொண்டிருந்தோம். ஆனால் எப்பொழுது நாம் ஆண்டவர் இயேசுவை சந்தித்தோமோ அந்த நாள் முதல் கொண்டு நாம் ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? இயேசுவின் வருகை. அந்த இயேசுவின் வருகை எப்பொழுது இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த வருகைக்காக நாம் ஆயத்தப்படுகிறோம். எங்களுடைய எல்லா எதிர்பார்ப்பும் இந்த பூமிக்குரியதாய் மாத்திரமல்ல, பரலோகத்தின் வாழ்வை நோக்கி நாம் ஓடுகிறோம். நித்திய வாழ்வுதான் எங்கள் வாழ்க்கையின் லட்சியமாக நினைத்து கொண்டு பரலோகமே என் சொந்தம், அது என்று காண்பனோ என்று சொல்லி நாங்கள் இயங்குகிற ஒரு காலத்திலே வாழ்கிறோம். இந்த உலகத்திலே தேவனுடைய திருச்சபையாய் இருக்கிற நாங்கள் தேவனுக்காக எழும்ப வேண்டிய ஒரு காலத்துக்குள்ளே வாழ்கிறோம். ஆனால் இன்றைக்கு திருச்சபையோ இதை அறியாததினாலே அங்கு உணர்வற்றவர்களாய் பலர் இந்த ஆவிக்குரிய தூக்க மயக்கத்திலே, ஆவிக்குரிய நித்திரையில இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலே அவர் ஒரு கதை சொன்னார். அங்கே 10 கன்னிகைகள் இருந்தார்கள். அந்த கன்னிகைகளில் 5 பேர் புத்தி உள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களும் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். மணவாளனின் வருகைக்காக 5 புத்தியுள்ள கன்னிகைகளும் அங்கே தங்கள் தீப்பெட்டிகளோடு எண்ணெயும் கொண்டு போனார்கள். ஆனால் புத்தி இல்லாதவர்களோ தீப்பெட்டியை மட்டும் கொண்டு போனார்கள், எண்ணெயை கொண்டு போகவில்லை. நடு ராத்திரியானது, ஒரு சத்தம் வந்தது, மணவாளன் வருகிறார், ஆயத்தமாகுங்கள் என்று. அப்பொழுது 10 கன்னிகளை எழுந்தார்கள். ஆனால் 5 கன்னிகளின் கைகளிலேயோ எண்ணெய்கள் குறைவடைந்து போனது. விளக்கு அணைகிற நேரமாய் மாறினது. ஒரு சத்தம், மணவாளன் வருகிறார், ஆயத்தமாகுங்கள் என்ற உடனே அங்கே எழுந்து 10 பேரும் எழுந்து கொண்டார்கள். ஆனால் 5 பேரிடத்தில் எண்ணெய் தீர்ந்து விட்டது. அந்த மற்றும் 5 பேரிடத்தில் போய் கேட்கிறார், கொஞ்சம் எண்ணெய் தாருங்கள் என்று. ஆனால் அவர்களோ சொல்லுகிறார்கள், எங்களுக்கும் உங்களுக்கும் போதாதபடிக்கு நீங்கள் விற்கிறவர்களிடத்திலே கடையில போய் வேண்டுங்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு அவர்கள் வேண்ட போகிற நேரம் மணவாளன் வந்தாயிற்று, கதவு அடைபட்டாயிற்று. இன்றைக்கு திருச்சபையை நானும் நீங்களும் கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதை இந்த வசனத்திலிருந்து பார்க்கிறோம். ரோமர் புஸ்தகம் 13வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் அங்கே காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். இப்பொழுது காலம் கொடியது.
இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபம். இன்னொரு பக்கத்துல அங்கே இந்த உலகத்தின் முடிவு மிகவும் சமீபத்து கொண்டு வருகிறது. உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவங்களும், உலகத்தின் அழிவுகளும் இந்த உலகத்தின் முடிவு காலத்தை, இறுதி காலத்தை நமக்கு காண்பிக்கிறது. இன்னொரு பக்கத்துல மரண நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாம் நேற்று இருந்த காலம் இல்லை இன்றைக்கு, கடந்த வருஷமாய் இருந்தது அல்ல. காலங்கள் மாறிக்கொண்டு போகிறது. நம்முடைய மரண நாட்களும் நெருங்கி கொண்டு இருக்கிறது. ஆகவேதான் காலத்தை அறிந்தவர்களாய் நாம் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கலாம். இப்பொழுது அது அதிக சமீபமாயிற்று. இயேசுவின் வருகை சமீபம், உலகத்தின் முடிவு சமீபமாயிற்று, நம்முடைய மரண நாட்களும் சமீபமாயிற்று. ஆகவே நாம் இன்னும் தூங்குகிறவர்களாக இல்லாமல் எழுந்திருப்போம், விழித்திருப்போம், காலத்தை அறிந்தவர்களாய் செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, திருச்சபையும் திருச்சபை ஜனங்களும் இந்த நாட்களில காலத்தை அறிந்தவர்களாய் நித்திரையை விட்டு எழும்பத்தக்கதாய் தங்கள் ஆவிக்குரிய நிர்விசாரங்கள், சோர்வுகள், பின்மாற்றங்களை விட்டு எழுந்து உம்முடைய வருகைக்கும் ஆண்டவர் இந்த உலகத்தின் முடிவும் சமீபம் என்பதை அறிந்து செயல்பட தங்களை ஆயத்தப்படுத்த உதவி செய்வீராக. உம்முடைய அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வருகைக்காய் ஆயத்தப்படுவோம். கர்த்தரின் வருகை சமீபம். God bless you.